பனித்துளிகள் மே 28, 2025. கொடுக்கப்பட்ட தலைப்பு இயேசுவே நம் சமாதானம். கொடுக்கப்பட்ட வசனம் எபேசியர் 2:14. எப்படியெனில் அவரே நம்முடைய சமாதான காரணராகி இருதிறத்தாரையும் ஒன்றாக்கி பகையாக நின்ற பிரிவினையாகிய நடுச்சுவரை தகர்த்து. டெலிமேக்கஸ் என்ற அமைதியான வாழ்க்கை வாழ்ந்த ஒரு துறவி இருந்தார். 4ஆம் நூற்றாண்டில் நிகழ்ந்த அவருடைய மரணம் உலகத்தையே மாற்றியது. கிழக்கிலிருந்த ரோம் நகரத்தை பார்வையிட சென்ற துறவி ரோம் நகர மைதானத்தில் அடிமைகளுக்கிடையே நடைபெறும் கொடிய ரத்தம் தெறிக்கும் கிளாடியேட்டர் யுத்தத்தை தடுக்க எண்ணினார். அங்கே ஒருவரை ஒருவர் கொல்ல முயற்சித்து கொண்டிருந்த அடிமை வீரர்களை தடுக்க எண்ணி மைதானத்திற்குள் குதித்து அவர்களை தடுத்தார். கோபம் கொண்ட மக்கள் அவரை கல் எறிந்து கொன்றார்கள். டெலிமேக்கேஸின் இந்த செயலினால தொடப்பட்ட ரோம பேரரசர் ஹோனோரியஸ் 500 ஆண்டுகளாக கடைபிடிக்கப்பட்டு வந்த அடிமைகளின் இந்த மரண விளையாட்டிற்கு முற்றுப்புள்ளி வைத்தார். பவுல் அப்போஸ்தலர் இயேசுவை நம் சமாதானம் என்று அழைக்கும்போது அங்கே யூதர்களுக்கும் புறஜாதிகளுக்குமான விரோதத்திற்கு முற்றுப்புள்ளி வைக்கிறார். எபேசியர் 2:14 எப்படியெனில் அவரே நம்முடைய சமாதான காரணராகி இருதிறத்தாரையும் ஒன்றாக்கி பகையாக நின்ற பிரிவினையாகிய நடுச்சுவரை தகர்த்து தேவனுடைய தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததி வேறு பிரிக்கப்பட்டு பலவிதமான ஆசீர்வாதங்களை அனுபவித்தனர். உதாரணமாக, புறஜாதிகள் எருசலேம் ஆலயத்திற்குள் ஆராதிக்க அனுமதிக்கப்பட்ட பின்னரும் இதை தாண்டி வந்தால் மரணம் என்று வெளிப்புற அலங்கத்திலே யூதர்களால் தடுப்புச் சுவர் ஒன்று அமைக்கப்பட்டிருந்தது. யூதர்கள் புறஜாதியாரை தீட்டாய் கருதினால் இரு தரப்பினருக்கும் எப்போதும் பகை நீடித்தது. ஆனால் இப்பொழுது எல்லாருக்குமான இயேசுவின் மரணத்தினாலும் உயிர்த்தெழுதலினாலும் யூதர்கள் பிற ஜாதிகள் அனைவரும் விசுவாசத்துடன் தேவனை ஆராதிக்கலாம் என்று வசனம் 18 முதல் 22 தடுப்புச் சுவர் ஏதுமில்லை என்றும் அவர் குறிப்பிடுகிறார். எந்த இனத்தவருக்கும் சிறப்பு சலுகைகள் இல்லை. தேவனுக்கு முன்பாக அனைவரும் சமம். டெலிமேக்கேஸ் தன்னுடைய மரணத்தின் மூலமாய் அடிமை வீரர்களுக்கு சமாதானம் வர செய்தது போல இயேசுவும் அவர் மரணம் மற்றும் உயிர்த்தெழுதலின் மூலமாக அவரை நம்புகிற அனைவருக்கும் சமாதானத்தையும் ஒப்புரவாகுதலையும் வர செய்கிறார். இயேசு நம்முடைய சமாதானமாயிருந்தால் நம்முடைய வேறுபாடுகள் நமக்குள் பிரிவினை ஏற்படுத்துவதை தடுக்க முடியும். இனம், அந்தஸ்து அல்லது சலுகைகள் இவற்றில் எது சில வேளைகளில் உங்களுக்கு தடையா இருக்கிறது? அது ஏன் என்று சிந்திப்போமா?